மரம் மரம்லாம் கிடையாது. இது நாட்டம் நாட்டம் மரம் இது.
அவர் தியானம் பண்ண இடம் இது ஐயா?
ஆ மேலெல்லாம் போக முடியாது.
இது இது மேலே ப பண்ணியிருந்தாங்களா?
அதெல்லாம் ஆமாம், பிரச்சனை இந்த இடத்துல பிரச்சனை இருக்குது எனக்கு.
இல்லை இல்லை, இது இங்கே பண்ணியிருந்தாரா அவர்? அங்கே வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம்.
இங்கே என் இடத்த நூறு வருஷம் மேலே பில்டிங் நூறு வருஷம் ஆயிடுச்சியா.
ம். நிறைய.
ஆசிரமம் தான் இந்த இடம் தான் ஐயா. இந்த இடத்துல காலைல ஒம்பது மணிக்கு கேட்டு திறந்து உள்ளே வருவோம்பா. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க, குருவே துணை. ஐயா அவங்க ஐயா என் குருநாதர் சின்ன வயசுலேயே இங்கே வந்துட்டார் ஐயா. முப்பது வயசில் வந்தார். முப்பது வயசுல இருந்து வந்து பல ஊர்களை திரிஞ்சு இவங்க மூலிகை ஆராய்ச்சி பண்ணி ஒரே இடத்துல நின்று மூலிகை இந்த வந்த வேலை செய்கிறவங்களுக்கு இந்த மூலிகை இந்த ஊரில் அந்த ஊரில் சொல்லுவார். சொன்னாங்கன்னா எடுத்தாந்து செய்வாங்க. அவர் வந்து முப்பது வயசு வந்து இங்கே வைத்தியம் பண்ணினாங்க. வைத்தியம் பண்ண நானும் வந்து எங்கள் அப்பா தான் அவர் ரொம்ப வேண்டிப்பட்டவர். அவர் என்ன சொன்னாலும் அவர் தட்ட தட்ட மாட்டார். அவர் எங்கே போனாலும் இட்டுன்னு போவார், இட்டுன்னு வருவார். அவர் தான் இந்த சொத்தே அவர் பேரில் தான் எழுதி வச்சார். அவருக்கே அதிகாரம், சாமி சொத்தை படைச்சிருக்கு அதிகாரம் கிடையாது, சாமியே அதிகாரம் கிடையாது. எங்கள் அப்பா பேர் தான் சொத்தை எழுதி வச்சார். சொத்தை வச்சு அப்படியே பராமரித்து இருந்தார். பல காலம் இருந்தார். பல காலம் இருக்கும்போது இப்போ நான் அவர் அவளை தொண்டு பண்ணி வைத்தியம் பண்ணி பல பேர் ரொம்ப என்னப்பா வைத்தியம் பல பேர் இருந்தாங்க, வைத்தியம் பண்ணாங்க. அவங்க தனியாக போயிட்டாங்க. நான் கடைசியில் நான் தான் நின்றுட்டேங்க. இங்கே இருந்து வைத்தியம் பண்ணின்னு கூட இருந்தேன். அவரோட வைத்தியம் பண்ணி அவர் ஒரு எழுபத்தி மூணில் ஜீவ சமாதி ஆனார். எழுபத்தி மூணில் நான் நானும் ஐயா நான் இங்கே வரும்போது எனக்கு இருபது வயசுயா. நான் இந்த இடத்துல வரும்போது சாமிகிட்ட வரும்போது இருபது வயசு. இருபது வயசில் எனக்கு அறுபத்தி இருபதுல அறுபத்தி ஏழு மேரேஜ் ஆச்சு. அதுலேருந்து அவர் தொண்டு செய்து அங்கே தான் இருக்கிறேன். இருந்து அவர் இருந்து பூஜைகள்லாம் பண்ணிட்டு எங்கள் அப்பா வரும்போது ஒரு ஒரு போவார், நானும் கூட மேலே இருப்பேன். இவர் சமாதி ஆனது எழுபத்தி மூணில் சமாதி. எழுபத்தி மூணு சமாதி ஆன பிறகு எங்கள் இந்த பூஜை பூஜையெல்லாம் எல்லாம் அடியாரெல்லாம் வந்து சமாதி பூஜை செய்து அப்படியே சாமி தீர்த்திச்சு அப்படியே உட்கார வச்சு அந்த தியானத்துலேயே அப்படியே அவருக்கு ஜடயோகம் போட்டு சமாதி பூஜை பண்ணிட்டோம். அதுலேருந்து நான் இதான் தொண்டு பண்ணிக்கிறேன். எனக்கு ஹார்ட் பைபாஸ் வந்ததுனால வைத்தியம் பண்ணியிருந்தேன், விட்டுட்டேன். இப்போ சாமி தொண்டு தான் பண்ணிக்கிறேன், அவர் பண்ணிக்கிறேன். வேறு வந்து நம்மளால் ஒன்றும் செய்ய முடியல. இந்த இடத்த எங்கள் அப்பா எனக்கு வீடு இல்லைன்னு இந்த இடத்த விட்டு கொடுத்தாரு. அதிலேருந்து இந்த வீட்டை பார்த்து எனக்கு வீட்டுல பசங்களை ஏற்பட்ட கூட பசங்களை கவனித்து பெருசாக போச்சு. பசங்களை சீர்படுத்திட்டு பிறகு நான் இங்கே வந்தேன். இங்கே வந்த பிறகு அதுக்கு செலவு பண்ணுறது என்னால் இருந்த போதிய வருமானம் இல்லை. இங்கே எனக்கு நோயை வந்து தந்ததால் ஒன்றும் செய்ய முடியல. அப்படியே தொண்டு பண்ணிட்டு இருக்கிறேன். வருஷத்துக்கு ஒரு தடவை குரு பூஜை பண்ணுவேன். குரு பூஜைனா மாலை அமாவாசை போது சாமி ஜன ஜன தினம் அன்றைக்கி அவர் தினம் அன்றைக்கி அடியார்களை கூப்பிட்டு எல்லாம் பேச்சு பேச்சாரெல்லாம் வந்து பேச அது பத்திரிகையில் வச்சுக்கல போ வருஷம் வருஷம் பேச்சு பத்திரிகை போடுவேன். எல்லாம் பேச்சாளர் வந்து பேசுவாங்க, கொள்வாங்க, அன்னதானம் மதியம் பண்ணிவிட்டு சாப்பிட்டு எல்லாம் எல்லாம் போயிடும். முப்பது வயசா எல்லாம் முப்பது வயசுல பல ஊர் இந்த சு பார்த்தா மூலிகை ஆராய்ச்சி பண்ண முதல்ல பல ஊரை போய், அதாவது உட்கார்ந்த இடத்துல மூளை இப்போ வைத்தியம் பண்ண எப்படி செய்ய முடியும், வேறு மூலிகைலாம் இல்லை. அதனால் பல ஊரில் போய் அது இருந்து தெரிஞ்சு பார்த்து வந்து மூளையில் இந்த ஊரில் இந்த மூலிகை சொல்லி உட்கார வச்சு அவங்க ஒரே இடத்துலேருந்து பல பேர் வருவாங்க. அந்த ஊரில் சில பேர் வைத்தியத்துக்கு வருவாங்க. வருவாங்க, ஐயா நீ வரும்போது உங்கள் ஊரில் இந்த மூலிகை எடுத்தனால அதான் கொடுப்போம். அது மாதிரிலாம் சில பேர்த்த கொடுத்து மூலிகை வைத்தியம் பிரித்து நல்லா சிறப்பாக செய்தார். எல்லா நோய்க்கும் மருந்து கொடுப்பாரு. முக்கியமாக குழந்தைங்க அல்லு மாதம் முக்கு மாதம் ச சளி பிடிச்சிச்சுன்னா குழந்தை அப்படியே அலற அழுவும், அப்படியே வெளிக்கு போகுது, அப்படியே வயிறு உப்பிடும். அதுக்கெல்லாம் அங்கேருந்து வரும், அழுதே வருவோம். இங்கே அவர் பார்த்தோன்னா அழுதவர் தான் நீச்சல் வந்தார். அவர் பார்த்து தடை கொடுத்து மருந்து ஊற்றினா அப்படின்னு வாந்தி பேதி ஆச்சுன்னா சரியாக போடும். குழந்தை திருவிழா இருக்கும், நல்லா சிரிச்சினா போவாங்க எல்லாம் பெரியவங்க. அது மாதிரி மூலம் பெரியவங்களுக்கு ஆஸ்மா, சைனஸு, கண்டமாலை, பெராலிஸு, தூ தீராத வயிற்று நோய், வயிற்று சூழ நோய் வாங்க, அந்த நோயை தீர்க்க தீர்ப்பார். குழந்தை இல்லாத பாக்கியம் அவங்களுக்கு மருந்து கொடுக்குறது பெண்களுக்கு. ஆண்கள் தன்மை இருந்தால் அவங்களுக்கு மருந்து கொடுக்குறது. அது இல்லாமல் இது சாமி பல குழந்தைகள் மருந்து கொடுத்தீங்கன்னா அப்படியே சிறப்பாக பேர் சூழல் மருந்தெல்லாம் கொடுத்து சிறப்பாக இருந்தார். சிறப்பாக இருக்க காலத்தில் அவருக்கு அடியாரெல்லாம் வருவாங்க, தொண்டு செய்வாங்க. சில அடியாரெல்லாம் வருவாங்க. இங்கே இங்கே வந்தாங்கன்னா இவர் அடியார் பார்த்துட்டு இந்த இடம் வந்து அப்போ இந்த வழியே கிடையாது அந்த இடத்துக்கு. இப்போ அவருக்கு அந்த காலத்து அவர் இருக்க காலத்தில் வழி கிடையாது. ஒத்தடியை பார்த்தா சுற்றி புதிர் மாதிரி மூடி இருக்கும். மூடி மூடும்போது யார் ஒத்தடி பார்த்தா வரணும். அதுதான் சாமி வந்து தரிசனம் பண்ணி அவர் தனியாக கொட்டா போட்டிங்க. முதல் கொட்டா போட்டு இந்த இந்த இடத்துல கொட்டா போட்டு அவர் தனிச்சையில் தான், வேறு யாரும் கிடையாது. அப்போ இங்கே பா இருந்து அப்படியே காலத்தை அப்படியே தண்ணி அப்படியே தண்ணி வாங்க அவர் சமையல் போட ஆளுங்க மருந்து எடுத்தாருங்க ஆள், மருந்து அரைக்க ஆள், இதெல்லாம் பல பேர் மருந்து கொடுக்க எல்லாம் ஆளாக அப்படி வச்சுருந்தாரு. தண்ணியை உடனே ஏரியில் போய் குடிக்க தண்ணி எடுத்தாலும் சமைப்பாங்க, தண்ணி எடுத்து தான் சமைப்பாங்க ஏரியிலேருந்து அவருக்கு தண்ணிக்கு சமை சாப்பாட்டுக்கு அப்படியெல்லாம் சமையல் போய் அவர் சாப்பிட்டு இருப்பார். அப்படியே காலத்தை தள்ளிட்டே வந்தார். நல்லா சிறப்பாக இருந்தார். சிறப்பாக இருந்து வைத்தியம் பண்ணிக்கின்னு பேர் மூலமாக இருந்து கடைசியில் நோய் நெளி அப்படி அறுபது எழுபத்தி மூணு ஜீவசமாதி ஆகுது. ஜீவசமாதி பிறகு அவர் நான் அவரை கூட இருந்து நான் வைத்தியம் பண்ணியிருந்தால எனக்கு இப்போது எனக்கு வைத்தியம் பண்ணிட்டே இருந்தேன். வைத்தியம் ஒரு பத்து வருஷம் வைத்தியம் பண்ண பார்க்கல. அப்போ எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம், என்னால் சரியாக தொண்டு செய்ய முடியல. அதனால் அவரை சிறப்பிக்கணும், எல்லாம் செய்யணும். ஊர் மக்கள்லாம் கொஞ்சம் சிறப்பிச்சு காசு அங்கெல்லாம் காசு ஒரு போர் ஒன்று போர் காமிப்பாங்களா போர் ஐயா பொதுமக்கள்லாம்
அப்படி இங்கேருந்து அடிங்க. ஆ போட்டிருக்கீங்களா?
அதே போர் அது அது ஐம்பது நாற்பத்தி ஏழாயிரம் ஐயா.
ஆ எவ்வளோ ஐயா ஆச்சு அதுக்கு? ம்
எல்லாம் இப்போ ஊர் மக்கள் கொடுத்து பொதுமக்கள் கொடுத்துக்கிட்டு காசு, பொதுமக்கள் பொதுமக்கள் கொடுத்த காசு தான் நாற்பத்தி ஏழாயிரம் போர் போட்டிருக்கீங்க.
ஓகே.
அது வரையும் போர் போட்டு மோட்டரெல்லாம் வாங்கி வைக்க முடியல. அதனால அப்படியே நிற்க போட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு போர் போட்டு.
இந்த மோட்ரு வாங்க எவ்வளோ ஐயா செலவாகும்?
ஆ இது அதே நாற்பத்தி ஏழாயிரம்னு சொல்கிறாங்க. போரு மோட்ரு வாங்கி சர்வீஸு கரண்ட்லாம் உள்ள நாற்பத்தி ஏழாயிரம் மேலே ஆகும்னு சொல்கிறாங்க. நான் அதுக்கு போதிய வருமானம் இல்லை. அப்படியே போர் போ ஒரு மாதம் போது போர் போட்டு அப்படியே நிற்க அப்படியே நிற்கிது அது போரு. அடியாரெல்லாம் சொல்லிக்கலாம் செய்கிறேன்றாங்க. அப்படியே பார்த்துன்னு
கீழே வீடியோ கீழே உங்கள் நம்பர் கொடுக்கலாங்களா?
ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாங்க.
ம் ம்
நம்பர் கொடுக்கலாம். இது கூட நெளிஞ்சு போச்சு, எல்லாம் நெளிஞ்சு போச்சு, ஒன்றும் இல்லை. அதெல்லாம் தட்டி அதை கூட ஐயா ஆசிரமே ஒன்றும் இல்லையா, எண்பது வருஷம் ஆச்சு கட்டி ஆசிரமம்.
ம்
அதெல்லாம் கிளம்பி அப்படியே கொட்டி போய்கிட்டு இருக்குது.
ம்.
எல்லாம் உள்ளெல்லாம் கொட்டி தான் போயிடுது.
ம்.
அப்படியே வருஷத்துக்கு ஒரு மாதிரி சுண்ணாம்பு சும்மா சுண்ணாம்பு பற்றி அதை வச்சு கும்ப வருஷம் அது சாமி விழாவுக்காக சுத்தம் பண்ணிவிட்டு அதை ஓரளவு சிறப்பிச்சு கொஞ்சம் வந்த வரையும் பூச்சி அடிக்கிறதுக்கு வேலை செய்து வரோம்.
ம். ஆ.
இது மேல் கொண்டு செய்ய முடியல.
ம்.
இப்போ வர ஐடியாலாம் சொல்லிக்கிறேன்.
இது என்ன மரங்கய்யா?
இது அசோக மரம். நான் இப்போ வச்சேங்க ஐயா. ஐயா அது அசோக மரம் சாமி வச்ச மூணு அசோக மரையா, ரெண்டு அசோக மரம், ஒன்று மகிழ் மரம்.
ஆ, இது அசோக மரம். ஆ. ம்.
ரெண்டு அசோக மரம், மேலே ஒரு மரம், கிழக்க ஒரு மரம், மேற்க ஒரு மரம், நடுமை பார்க்கலாம். அது இது போகலாமா?
ஆ. இப்போ நம்ம எங்கே போகிறோம் இப்போ அடுத்தது?
இப்போ அடுத்து மகிழ மரம் தான், ரெண்டாவது மரத்துக்கு போறியா? மகிழ மரம் அது சாமி தியானம் தியானம் பண்ண மரம்.
ஆ.
அது சாமி காலைல வந்துட்டாருன்னா மேலேருந்து வந்துடுவார், இங்கே உட்காந்துருப்பாரு, உட்காந்து தியானம் பண்ணி உட்காந்துட்டு அப்புறம் மேலே போயிடுவார்.
ஆ, சரி. ஆ. ஆ.
அது தியானம் பண்ண தியானம் தியானம் பண்ண மகிழ மரம் பேர்.
மேலேண்ணா எங்கே ஐயா? மேலேண்ணா எங்கே?
மேலே அவர் ஆவி மேலே இருந்தால் மேலே தான் இருப்பார். நல்லா பில்டிங் நல்லா இருந்து மேலே ரெண்டு படி முன்னால் பின்ன படி இருக்குது. அதெல்லாம் காலப்போக்கில் எல்லாம் உளுந்து கொட்டி போச்சு. இப்போ டேமேஜ் எல்லாம் டேமேஜ் போச்சு. ஒன்றும் பில்டிங்கே டேமேஜ், ஒன்றும் மேலே போக முடியாது, கீழே டேமேஜ் ஆனது எல்லாமே அப்படி தான் இருக்குது.
மேலே இப்போ போவோம். ஆ.
நாங்கள் எதுவும் ஓரளவுக்கு உட்காந்துக்கிறோம், பார்த்துக்கிறோம். சாமி தியானம் பண்ண மரம் மகிழ மரம் தான் தியானம் பண்ண மரம்.
ஆ. ஆ.
தியானம் கோபால் சாமியார் குரு, என் குருநாதர் தியானம் பண்ண மரம் இந்த மகிழ மரம்.
தியானம் தியானம் பண்ண மாட்டோம். ம். ம்.
இதுதான் தியானம் பண்ண காலையிலே வந்து தியானம் பண்ணுவார். அதோட மேலே போயிடுவார். அப்போ நல்லா இருந்தது, இடம்லாம் சிறப்பாக இருந்து நல்லா போயிட்டு இருந்தது.
இப்போ மேலே போக முடியாதுங்களா ஐயா?
போய் இப்போல்லாம் போக முடியாது, மேலே போக முடியாது. இது மூணா ரெண்டாவது மூணாவது மகிழ மரம், மேற்கு இருக்கிறது மகிழ மரம், மேற்கு மகிழ மரம் இது.
மேற்கு. ம்.
அது ம அசோக மரம், மகிழ அசோக மரம் இது. மேற்கு அசோக ரெண்டு, அதாவது மேலே அசோக மரம், நடு மையம் மகிழ மரம், கிழக்கு அசோக மரம். மூணு மரம் அவர் வச்ச மரம் தான். நூறு ஆண்டுக்கு மேலே ஆகுது. அப்படியே மரம் அது பார்த்துக்கலாம். சிறப்பாக அது பிடிச்சி போய் மருந்து அதுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் தண்ணி தண்ணியெல்லாம் தண்ணி விடுறது, சுத்தம் பண்ணுறது, சுத்தம் பண்ணி வச்சுக்கிறோம். இடம்லாம் சிறப்பாக வச்சுக்கிறியா.
ம்.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்ய வயசு எனக்கு எண்பது வயசு தாண்டிட்டேன்.
ம்.
இருந்தாலும் இப்போ முடிஞ்ச அளவுக்கு செய்ய என்னால் என்னால் கொண்டு இடத்த பராமரிக்க முடியல, எல்லாம் உளுந்து கொட்டுது.
சரி.
அதுதான் ஐயா எல்லாம் கேட்டுக்கிறேன். செய்யணும்னு சொல்லிடுறோம், அன்பரெல்லாம் செய்யணும்னு சொல்லிடுறாங்க. நிறைய அன்பர் வராங்க, செய்கிறேன்னா சொல்கிறாங்க.
ம்.
அவங்க செய்ய போர் வரைக்கும் காசு கொடுத்தாலும் போர் போட்டுக்கங்க.
இது வரைக்கும் யாருனா செஞ்சுருக்காங்களா? சரி சரி.
இப்போ கொடுத்த காசெல்லாம் ஐயா நல்லா அடியார் கொடுத்த காசு தான், அன்பரில் கொடுத்த காசு தான் போர் போட்டுக்கிறேன்.
ம்.
அந்த போர் போட்டு அப்படியே நிற்கிது.
பாதியிலே நிற்கிது.
ஆமாம், வா போராக நிற்கிது. த மோட்ரு எடுக்க தண்ணி எடுக்கல. மோட்ரு வாங்கினோம், கரண்ட் ஒயரிங்லாம் பண்ணணும். அது வேலை பாடு ஒரு ஐம்பது ரூபாய் மேலே ஆகும் அதுக்கு. அது அப்படியே நிற்கிது. இரநூறு அடி போட்டுக்கிறேன், இரநூறு அடி போட்டுருங்க.
இரநூறு அடி போட்டிருக்கீங்க.
ஒரு நூற்றி ஐம்பது தண்ணி கிடையாது. நூற்றி ஐம்பது தண்ணி இல்லை, நூற்றி ஐம்பது மேலே தான் தண்ணி.
நூற்றம்பதுக்கு தண்ணி இல்லைங்களா? ஆ.
ஐம்பது அடி தண்ணி இருக்குது இப்போ.
இல்லை நார்மல் வாட்டரா என்ன?
நான் இது யார் போர் யார் போர் யார் போறியா? போகிறோம் இப்படி போட்டுங்களா?
வாங்க, இது இதுதான் அந்த படிக்கட்டுங்களா மேலே போகிறது? சும்மா.
அது முதல் படி, அது ரெண்டாவது படி. இது சுழல் படி, படி சுழல் படி, சுழல் படி, இது சுழல் படின்னு பேர்.
ஆ. இந்த மாடியில் தான் அவர் இருந்தாருங்களா?
இது
ஆ.
அவர் கட்டின சுழல் படியாக அந்த காலத்தில் இது சுழல் அதுவும் இப்போ டேமேஜ் ஆகிடுச்சு எல்லாம்.
ம்.
காலப்போக்கில் அது சீர சரியில்லை, விழுந்து போச்சு. அப்படியே வர இப்படி வர ஐயா கட்டே மேலே ஏறும். இந்த படி இங்கே செவத்து போகிறோம், இங்கே ஒரு செவரு வரும், நடு செவரு, அங்கே செவரு கிடையாது.
இந்த படிங்களா? ஓ, இந்த சைடு படிக்கட்டுங்களா?
ஆ, இந்த நேரு சரி அப்படியே ஏறாது மேல் மேல் மாடி.
இதுங்களா டாப்புங்களா?
அது அந்த பக்கம் வழி, இந்த பக்கம் வழி, ஜன்னல் அதெல்லாம்.
ம் ம். அப்படிங்களா?
ஆ ஆ ஆயிடுச்சு, நூறு வருஷம் மேலே பில்டிங் நூறு வருஷம் ஆயிடுச்சியா.
எப்படியும் ஒரு நூறு வருஷம் இருக்குங்களா வீடு? நிறைய டேமேஜ் ஆயிருக்குங்களா? இங்கே படிக்கட்டு இங்கேருந்து போகுதுங்களா?
இங்கே ஆமாம், இங்கேருந்து போவோம்.
சுழல் படிக்கட்டு இல்லாமல் இது தனியாக.
ஆமாம், இப்படியே இப்படியே போகிறோம், இப்படி வந்துடும் அது. அது அப்படி போவோம் சுற்றிக்கின்னு, இது இப்படி வந்துடும்.
ம் ம். ஓ எஸ். இது ஷார்ட்டாக அப்படி.
அதில் இதே வழி தான் எல்லாமே, இதே வழி தான் போகணும்.
ம்
இந்த வழியில் இப்படி வந்தால் இதே வழி போகணும். க வடக்கு தெற்க போகிற மாதிரி படி, வடக்கு தெற்க போகிற மாதிரி.
ம் ம்.
இது
தெற்க போகிற மாதிரி.
ஆமாம், நாத்தியம் நாற்று நார்த்தங்காய் மரம், நார்த்தங்காய் நார்த்தங்காய்
சாத்துக்குடி மரம் தானே ஐயா? நாத்தங்காவா?
நாத்தங்க.
மரம்
ம்
அதோ ரெண்டு நாத்தங்காய்
இருக்குது. இருக்குது ஒன்றா பறிச்சு பிஞ்சியாக இருக்குது, இன்னும் பொருட்கள் பெருக்கலை.
ம்
இதுதான் பறிச்சு பார்த்தாங்க, நாள் கொண்டாங்க, போர் போடுங்க.
ம்.
அது வந்து போர் போட நாளெலாம் கொண்டாங்க, அப்படியே நிற்கிது.
அதான் அதான்.
சரி மேலே
மேலே போய் பார்க்கலாமா?
மேலே போக முடியாதுங்க.
போக முடியாது.
நல்லா ஹைட்டாக கட்டியிருக்காங்க ஐயா வீடு.
ஆ ஆ தள்ள தண்ணி லாக்கு வந்து தண்ணி இவ்வளோ தண்ணி வருமா இங்கே?
ஓ சரி சரி. இப்போ ஓ அந்த காலத்தில்
தண்ணி வருமா? ஆமாம், இப்போ இப்போ தண்ணி இப்போ தண்ணி உள்ளெல்லாம் வந்துருச்சு.
இப்போ தண்ணி வந்தது அப்போ வந்துச்சுங்களா? கோயிலுக்குள்ளெல்லாம் வந்துச்சுங்களா?
உள்ளெல்லாம் தண்ணி சரி, உள்ளெல்லாம் தண்ணி, இதெல்லாம் தண்ணி ஓடிக்கிட்டு இதெல்லாம் தண்ணி தான் உள்ள.
ம்
செடிங்க இதெல்லாம் பூச்செடிங்க இதெல்லாம் வச்சுக்கிறீங்க.
ம் ம்.
இது மூலிகை செடி,
இதெல்லாம் நீங்கள் வச்சதுங்களா?
இது பிரண்டை தானே?
ஆ
இது பிரண்டை தானே?
பிரண்டை பிரண்டை செடி.
ம்.
நான் வந்து
இதெல்லாம் நீங்கள் உருவாக்குனதா ஐயா?
ஆமாம் ஆமாம், கற்றாழை நான் வச்சது அதெல்லாம் மரம்லாம் வச்சிருந்தேன், நான் வச்சதெல்லாம் கற்றாழை இதெல்லாம் இதெல்லாம் வச்சுக்குது.
அந்த ம் ம்
சிறியானங்க சிறியானங்க பெரியானங்க இதெல்லாம் செடிங்க.
ம்
இது இது மஞ்சள் நெத்தினுவாங்க, இது கொய்யா மரம், இது மஞ்சள் நெத்தி கொய்யா மரம்.
ம். கொய்யா மரம். ம்
முருங்கை முருங்கை
ம். முருங்கை மரமா?
முருங்கை இது இதெல்லாம் சோத்துக்கட்டாயா, வேப்ப மரம், சைடில் பேச வேப்ப மரம்.
ம்
இதெல்லாம் சங்கு சங்கு புஷ்பங்கள், சங்கு சங்கு புஷ்பம் சங்கு புஷ்பம் எல்லாமே சங்கு
ம்.
இது இது என்னங்க அது?
புஷ்பம், சங்கு சங்கு புஷ்பம். தும்பை தும்பை இலை, தும்பை
தும்பையில்.
தும்பை. ம்.
தும்பை இந்த தும்பை பூவெல்லாம் பறித்து சாமிக்கு போடுறோம்.
ஆ.
சாமி இதெல்லாம் பூவெல்லாம் பறித்து சாமிக்கு போடுறோம்.
இப்போ நீங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்களே, இதான் இது இதுங்களா அது?
இது எல்லா இலைகள் இந்த இந்த இலை எல்லாம் இருக்கும். இந்த இது இந்த இலை எல்லாம் அஞ்சாறு இலை சேர்ந்து துளசி எல்லாம் போட்டு கீழே நெல்லெல்லாம் போடுது எல்லாம் பேர்.
ம். பரவாயில்லையா, நல்லா அங்கே வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம்.
ஆமாம், இது பிரச்சனை இந்த இடத்துல பிரச்சனை இருக்குது எனக்கு இங்கே.
ம்
என் இடத்த பறி அபகரிக்கிற வரைக்கும் இருக்கானுங்க. இங்கே பக்கத்தில் இருக்கிறானுங்க.
ஆ.
நம்ம அந்த வரைக்கும் இது தாறு மாதிரி பேசுகிறானுங்க. நான் என்ன செய்ய முடியும் சொல்லு? அவர் தான் சாமி தான் பார்த்து நான் அவனுக்கு காது குடின்னு விட்டு நான் இப்போ நான் அவங்களாம் அது மாதிரி வாதம் அடிக்க முடியல.
ம்.
இந்த இடத்த அவன் என் இடம்ன்றான். தண்ணி இந்த பக்கம் அவன் இடம் தண்ணி என் இடத்துல விட்றான், சாமி இடத்த விட்றான், அவன் இடத்துல விட்டுக்க மாட்டேன்றான். அப்படியெல்லாம் செய்கிறானுங்க. அவர் சாமி தான் அவங்களை பார்த்து நான் அவர் தான் சாமி தண்டனை கொடுக்கணும் அவனுக்கு முடிவு பண்ணி விட்டு நான் வேறு அவ்வளோ சண்டைலாம் போடணும்.
ம் சரி சரி.
இப்போ நான் முடியாது நம்மளால்.
ம்.
ஆமாம், பசங்களாம் இருக்காங்க, ஊரில் இருக்கிறாங்க.
உங்கள் பசங்களாம் எங்கே இருக்காங்க?
ஒருத்தர் வேலு பையன், ரெண்டு பையன் இருக்காங்கய்யா.
அவங்களாம் வருவாங்களா திருப்பணி செய்ய?
பொண்ணு ரெண்டு, ஒரு பையன் ரெண்டு பையன் ஒரு பொண்ணுயா.
ம்.